இன்றைக்கி டின்னருக்கு நான் ஒரு மோமோஸ் பண்ணியிருக்கேங்க. சூப்பரான டேஸ்ட்டில் ஸ்வீட்டான இன்க்ரீடியன்ஸ் ஸ்டஃப் பண்ணி அழகான ஷேப்பில் பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து நான் யாருக்காக பண்ணேன்னா என்னுடைய நாத்தனாருக்காக பண்ணேன். இன்றைக்கி அவங்க இறந்த தினம். அதுக்கு அவங்க என்னை வந்து சாப்பிட்றதுக்கு கேட்டிருந்தாங்க, ஏதாவது செஞ்சு கொடுன்னு. என்னால் கொடுக்க முடியல, கொஞ்சம் தூரமாக இருந்தாங்க. அதுக்காக நான் இறந்த பிறகு எனக்கு ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு. அதுக்காக அவங்களுக்காக நான் அர்ப்பணம் பண்ணுறேன். இது மீன் பால் வந்து காய்ச்சிருக்கேன். காய்ச்சி அதை வந்து சுண்ட வைக்கணும். இப்போ பாருங்கள், இது மைதா மாவு கொஞ்சம் தான் நான் செய்ய போகிறேன். அதுக்கு கொஞ்சம் உப்பு கலந்து பூரிக்கு நம்ம பிசையணும் இல்லைங்களா, அந்த மாதிரி இது வந்து கெட்டியாக தான் பிசையணும். கெட்டியாக பிசைஞ்சு நம்ம அப்போ தான் நமக்கு அது நல்லா தேய்க்க வரும். தண்ணி கொஞ்சம் தெளித்து தெளித்து நான் பிசைஞ்சிட்ருக்கேன். சூப்பரான டேஸ்ட்டில் தாங்க நான் பண்ணியிருக்கேன். நான் வந்து யூடியூப்பில் பார்த்து தான் பண்ணேன். ஒரு 4-5 பேருடைய இது பார்த்து தான் நான் இதை செஞ்சேன். இப்போ கடைசியில் நல்லா பிசைஞ்சு இப்போ எண்ணெயை நான் தடவியாச்சு. தடவி நான் வந்து 1 ஹவர் இதை ஊற வைக்கிறேங்க. 1 ஹவர் ஊற வச்சு ஒரு பக்கம் எடுத்து வச்சாச்சு. பிறகு அடுத்தது நான் வந்து பால் பார்த்தேன், அது சுண்டிடுச்சு நல்லாவே. இப்போ வந்து அது பால்கோவா ஆயிடுச்சு. இப்போ அதுக்கு தேவையான சர்க்கரைங்க, ஒரு 4 ஸ்பூன் சர்க்கரை. ஒரு அரை லிட்டருக்கு மேலே கொஞ்சம் பால் இருந்துச்சுங்க. அவங்களுக்கு ரொம்ப ஸ்வீட் பிடிக்கும் எங்கள் நாத்தனாருக்கு. அவங்க மோமோஸு அவங்க சாப்பிட்டதில்லை, ஆனால் ஸ்வீட் பிடிக்கும். அவங்க உயிரோடு இருந்தால் இது கொடுத்துருந்தா சந்தோஷமாக சாப்பிட்ருப்பாங்க. சரி, இப்போ அது சர்க்கரையை கலந்துட்டேன். இப்போ வந்து அதோட வந்து பொட்டுக்கடலை ஆட் பண்ண போகிறேன். ஏலக்காய் போட்டு பவுட்ரு பண்ணியாச்சு. அதை வந்து இந்த பாலோட சுண்டின பாலோட நான் ஆட் பண்ணுறேன். நல்லா கலந்து விடணும். நல்லா கலந்து சர்க்கரையும் அது இலக்கம் கொடுக்கும். பாருங்கள், இலகிடுச்சு. இப்போ வந்து இதுக்கு நெய் நான் ஊற்ற போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இதோட நெய் ஊற்றினா. அப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறம் அதை வந்து ஒரு ஸ்பூனால் நசுக்கி விடணுங்க. நல்லா நசுக்கி சாஃப்டாக கொண்டு வரணும். அதை நம்ம சூடாக வெது வெதுப்பான சூடாக இருக்கிறதால நான் ஸ்பூன்லேயே அப்படியே கொஞ்சம் நசுக்கிட்டேன். கொஞ்சமாக தான் செஞ்சதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், இந்த அளவு இப்படி இருந்தால் போதும். இப்போ நான் அதை உருண்டை பிடிச்சிக்கிறேன். நல்லா பாலிஷ் ஆன மாதிரி ஒரு உருண்டை பிடிச்சா கூட போதும். ஒரு கொஞ்சமாக தாங்க, ஒரு 7-8 தான் பண்ணியிருக்கிறேன். இந்த மாவும் கரெக்டாக 7-8 அளவுக்கு தான் வந்திருக்குது. அந்த அளவு தான் நான் அளவு எடுத்திருக்கிறேன்.
இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நான் வந்து இப்படி திரட்டிட்டு இது கத்தி எடுத்து பீஸ் பீஸாக வெட்டுறேங்க. பீஸ் பீஸாக வெட்டி தனித்தனியாக எடுத்து ரவுண்ட் ஷேப்புக்கு நாம் திரட்டிக்கணும் மாவை. மாவு வந்து என்றைக்குமே வந்து 1 ஹவர் ஊற வச்சா தாங்க சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், அது கட் பண்ணதை நான் உருட்டி இப்போ இப்படி இருக்கணும். இப்போ எல்லாமே உருட்டியாச்சு, இவ்வளோதாங்க. பிறகு அதை நான் பூரிக்கு திரட்டுற மாதிரி திரட்டுறேங்க. எல்லாம் ஒரே இதாக நம்ம பெருசாக திரட்டுறதுக்கு நான் வந்து தரையில் திரட்டலைங்க. நான் கொஞ்சம் தரையை யூஸ் பண்ணுறதில்ல. நான் என்கிட்ட இந்த சப்பாத்தி கட்டை இருக்கிறதுனால நான் இந்த அளவு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சப்பாத்தி இது பூரி அளவு திரட்டி நான் வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இது பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த அளவு நான் திரட்டிட்டேன். இப்போ இது எல்லாமே உருண்டை பிடிச்சி அந்த ஸ்வீட்டு வச்சுருக்கேன். சூப்பரான டேஸ்ட்டுங்க. அதை வந்து இப்போ அதுக்கு ஒரு ஷேப் கொடுக்கணும், மோமோஸ்க்கு ஒரு ஷேப் கொடுக்கணும். அதுக்காக பாருங்கள், இந்த சாரீ ப்ளீட்ஸ் நம்ம போடுறோம் இல்லைங்களா, அது மாதிரி ஃப்ரில் நம்ம தைக்கிறோம் இல்லைங்களா குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்கர்ட்டுக்கு, அது போல் இந்த ஃப்ரில் மாதிரி நம்ம அதை தைக்கிற மாதிரி அது கொண்டு வரணும். அது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடுங்க. நாம் வந்து அது கற்றுக்கணுன்னு அவசியமே இல்லை. சும்மா நான் யூடியூப்பில் பார்த்தேன், அப்படி கரெக்டாக ஃபஸ்ட்டு இதிலே வந்துடுச்சுங்க. எனக்கு ஒன்றும் பிரச்சனையே, அதுக்காக நான் கஷ்டப்படவே இல்லை. மாவு கரெக்டாக திரண்டு, அதாவது பக்குவமாக இருந்தது. இப்போ பாருங்கள், இது ஒரு ஷேப்புக்கு நான் கொண்டு வந்துட்டேன். இப்போ இன்னொரு ஷேப் பண்ண போகிறேன் பாருங்கள். இது அதே தாங்க, ப்ளீட்ஸ் மாதிரி அது மாதிரி கொண்டு வந்து அப்படியே நல்லா ப்ளீட்ஸ் ஃப்ரில் மாதிரி நான் கொண்டு வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக தாங்க 2 தடவை நான் இது பண்ணுறேன். தெரியாதவங்க இது கற்றுக்குங்க. ஏன்னா நானும் பல தடவை பல யூடியூப்லலாம் பார்த்து பார்த்து எப்படி செய்கிறாங்கன்னு கற்றுக்கிட்டேன். பாருங்கள், இது பூ மாதிரி ஆகி நான் இது வந்து ப்ரெஸ் பண்ணோன்னா மல்லிப்பூ மாதிரி ஆயிடுச்சு. பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. பார்த்தாவே பூ மாதிரி தெரியுதுங்களா? அப்படியே நல்லா ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண அப்படியே சுருக்கமாக வந்து ஒரு டிசைன் வந்துடுச்சு. இது மாதிரி நான் எல்லாமே பண்ணிட்டேங்க. எல்லாமே அது ஸ்டஃப் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து அதுக்கு நான் நெய் கோட்டிங் கொடுக்கணுங்க. வெறும் மைதா மாவு அப்படியே வேக வச்சு சாப்பிட்றத விட அதுக்கு நெய்யோ பட்டரோ வந்து அதுக்கு ஒரு கோட்டிங் கொடுக்கணும். கொடுத்தா தாங்க செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் நெய் கொடுக்குறேன்.
சுற்றிலும் ஒரு கோட்டிங் நெய் எல்லாத்துக்குமே கொடுத்தாச்சு. இப்போ வந்து இட்லி பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேங்க. அது நல்லா இட்லிக்கு நாம் எப்படி தயார் பண்ணுறோமோ அது மாதிரி கொதிக்க வைக்கணும். தண்ணியை நல்லா கொதிக்க வச்ச பிறகு தாங்க இதையும் வைக்கணும். நம்ம அப்படியே பச்சையாக தண்ணி இருக்கும்போது வச்சா அது ஒரு மாதிரி டேஸ்ட்டுக்கு போயிடும். இப்போ துணி வச்சு போட்டாச்சு. இப்போ இது கொதிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் இதை வச்சுட்டேங்க, வேக வைக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இப்போ மூடியும் மூடியாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் 12 நிமிஷம் வெந்தால் போதுங்க. கொஞ்சம் மைதா மாவு கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். இட்லி 6 நிமிஷம்னா இது ஒரு 12 நிமிஷமாவது வேகணும். இப்போ எல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்தாச்சு. எடுத்து பாருங்கள், பார்க்கவே அழகாக இருக்குது மோமோஸ். அதாவது இது நைட்டில் செஞ்சிருந்தேன்னா லைட் வெளிச்சத்தில் கொஞ்சம் நல்லா கிளியராக தெரியலை. ஆனால் வந்து பகலில் நான் பண்ணியிருந்தேன்னா நல்லா கிளியராக அழகாக தெரிஞ்சிருக்கும். இதை நான் கட் பண்ணுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக தெரியுது. சூப்பரான டேஸ்ட்டில் மோமோஸ் தயாராகிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். இது உங்களுக்காக, வீவர்ஸ்க்காக. Thank you for வாட்சிங். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எங்கள் நாத்தனார் இறந்த நாள் அன்னைக்கு இதை நான் ஸ்வீட்டு அவங்களுக்கு அர்ப்பணிக்கிறேங்க.